ஆமாங்க, தம்பி குழந்தைக்கு இன்னும் பேர் வச்சு தொட்டில்ல போடல, தூளி தான் கட்டியிருக்கோம். அதுக்குள்ள நீங்க இதை வாங்கிட்டு வந்துட்டீங்க. அப்போ அவனுக்கு வாங்கினதே நாமளும் பயன்படுத்திக்கலாம்ல.
உண்மையை சொன்னா அமுதன் பையனை இந்த தொட்டில போட்டு பேர் வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம குழந்தைக்கு யூஸ் பண்ணணும்னு நான் நினைச்சேன். நீங்களும் அதையே கேட்குறீங்க. நமக்கு செம சிங்க் இல்ல?
<laughs>
ஆ, நாங்களே இன்னும் குழந்தைக்கு பேர் வைக்கிறத பத்தி யோசிக்கல. அதுக்குள்ள அக்காவும் மாமாவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
அண்ணா, எப்ப நான் வாங்கினேன்? தொட்டில் நல்லா இருக்கு.
ஆ, இன்னைக்கு தான்டா பார்த்ததும் பிடிச்சிருந்தது, வர்த்தா இருந்துச்சு. சரி வாங்கிடலான்னு தோணுச்சு. யாரையும் கேட்கல, வாங்கிட்டேன்.
செம்ம சாய்ஸ்ண்ணே. ஆக்சுவலா ஸ்வேதா தான் என்ன கேட்டுட்டே இருந்தா. பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட பேசி நான் வாங்கணும்னு இருந்தேன். நீ பிள்ளையார் சொல்லி போட்ட.
ஆமா மாமா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அம்மு புஜ்ஜின்னு செல்ல பேரா கொஞ்சுறது?
ம்,
அர்ஜுன்னு பேர் வைக்கணும் மாமா.
அர்ஜுனா?
ஆமாக்கா, எனக்கு அந்த பேர் தான் வைக்கணும்னு ஆசை. அமுதனை கேட்டேன், ஓகேன்னு சொன்னாரு. இனி என் அத்தை கிட்ட பேசணும்.
Good choice. ஆனா பெரியவங்க என்ன பேர் வைக்க நினைச்சிருக்காங்களோ தெரியலையே.
ஆ ஆ.
எஸ்பெஷலி அப்பா ஏதாவது பேர் யோசிச்சு வச்சிருப்பாரு.
ஐயோ மாமா வேணாம் மாமா, அவர் ஏற்கனவே ஜாடையா சொன்னாரு.
அண்ணா அண்ணா, நம்ம பெரிய தாத்தா இருந்தார்ல, அவர் பேரு மாடசாமி தானே?
ம்
அதுதானே அப்பா மைண்ட்ல இருக்கு. அண்ணே வேணாண்ணே, அர்ஜுன் வச்சுக்கலாண்ணே. அமுதன் அர்ஜுன் நல்லா இருக்குல்ல?
ஏன் மாடசாமியும் நல்ல பேரு தான்.
ஏன் அண்ணி அவனை சுருக்கி எப்படி கூப்பிடுவீங்க? மாடு மாடுன்னா. போங்க அண்ணி. என் பையனுக்கு இஷ்ஷில் முடிகிற பேரா வைக்கணும்னு நினைச்சேன், மாடனா. பட் அர்ஜுன் ஓகே தான், நல்லா இருக்கு. அம்மா கிட்ட ஓகே வாங்கிட்டா அப்பா கிட்ட அவங்களே ஓகே வாங்கிடுவாங்க.
ம்
அப்போ ஸ்வேதா வீட்ல அவங்க அம்மா அப்பாவுக்கு பேரு தேர்ந்தெடுக்கணுங்கிற ஆசை இருக்கும்ல?
அக்கா, அவங்க ஆசையெல்லாம் நமக்கு பேர் வச்சு தீர்த்துக்கிட்டாங்க. இனி நம்ம குழந்தைக்கு நாமளே பேர் வைப்போம். என் பையன் பேரு அர்ஜுன் தான். நான் டிசைட் பண்ணிட்டேன். ஆ, வேணும்னா குடும்ப பேரா ஏதாச்சும் லிஸ்ட்ல சேர்த்துக்கலாம். ஆ, சின்ன பேச்சின்னு உங்க பொண்ணுக்கு பேர் வச்சாங்கல்ல, அப்படி.
அது குடும்பத்துக்கான பேரு. எங்க சாய்ஸும் தனியா ஒன்று இருக்கு.
அப்போ முதல்ல அர்ஜுன் பேரை வச்சு தொட்டில போடுவோம், அடுத்து சின்ன பேச்சு.